ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. அதாவது உலக அழிய போகுது, மாயன் கேலண்டர்ல சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேலண்டரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், ஆனால் mayans ஐ பற்றி பல பேருக்கும் தெரியாது. இந்த அளவு mayans மேல நம்பிக்கை வர என்ன காரணம்?
உண்மையை சொல்லணும்னா மாயன்ற வார்த்தையே அந்த கிடையாது. இங்கேருந்து போன ஒரு ஸ்பானிஷ் பர்சன் அந்த மொத்த கலாச்சாரத்துக்கும் கொடுத்த பேர் தான் மாயன்.
மற்ற லாங்குவேஜ்லேருந்து ஒரு வார்த்தை எடுத்து கொடுத்துருக்கலாம், இது அப்பட்டமாக தெரியுதுல. மாயம், மாயன் இதெல்லாம் தமிழில் இருக்க வார்த்தை பதங்கள்.
இது தமிழ்லையும் இருக்குது, சான்ஸ்கிரிட்லையும் இருக்குது. சான்ஸ்கிரிட்டோட தாக்கம் ஸ்பானிஷ்லையும் இருக்குது. இப்படி போன வார்த்தை அதான். இவங்க டீகோட் பண்ணி இது உலகம் அழிய போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்லலை, இவங்க தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப லாஜிக்கலாக பார்ப்பாங்க இந்த வெஸ்டர்ன் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. மாயன் சிவிலைசேஷனில் வந்து அவங்க உண்மையாக அது சொல்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கான்ஷியஸ்னஸ் ஷிஃப்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மனுஷங்க மனுஷங்களே அழிச்சிக்கிறதுக்கான ஒரு கான்ஷியஸ்னஸ் ஷிஃப்ட் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். அதோட ஸ்டார்டிங் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அந்த அழிவை நோக்கி போகிறதுக்கான ஸ்டார்டிங் இந்த 2013 தான் எனக்கு தோணும். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க தான் எனக்கு தோணும். It's very bad start.
உலகளாவிய ஆய்வாளர்கள் நிறைய நாகரிகங்களை பற்றி படிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க, மியூசியம்லேயே வச்சிருக்காங்க பொருட்களா. நீங்க சொல்லுங்க, உங்களோட ஆய்வு படி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எது ரொம்ப ரொம்ப பழமையான நாகரிகம், எதுக்காக?
நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எகிப்து நாகரிகம் தான் பழசு, சுமேரியன் தான் பழசுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா லாங்குவேஜும் அதுதான் பழசு. அதுலேருந்து தான் ஓல்டு டெஸ்ட்மெண்ட் பைபிள் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அதுதான் தமிழ்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஆர்கேயிக் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தா நம்ம சுமேரியன் எடுத்துக்கலாம் இப்போதைக்கு. ஆனால் இதோட ஸ்டார்டிங்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய தியரிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து பல ஆயிரம் தடவை ரீசெட் ஆயிருக்கு, அழிஞ்சு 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 திருப்பி திருப்பி வந்திருக்கு.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் நம்மளோட வரலாற்றை திரும்பி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ் இந்த உலகம் முழுக்க எந்த அளவு பரவி கிடக்குது, இதை பற்றி இன்னைக்கு தலைமுறை கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா பல பேரும் தமிழ் சார்ந்து நிறைய நெகட்டிவான கருத்துக்களும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு கவுண்டர் பண்ணுற மாதிரி நிறைய ஆய்வாளர்கள் பாசிட்டிவான விஷயங்களை பதிலாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தலைமுறை தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அதுவும் அமெரிக்காவுடனான கனெக்டை பற்றி கூட பல விஷயங்கள் பேச போகிறோம். இது எல்லாத்த பற்றியும் பேசுறதுக்காக பிரபல ஆய்வாளர் விஜய் அவர்கள் தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவரை welcome பண்ணிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கார்த்திக், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் சார். ஒரிசா பாலு சார் இன்னும் நிறைய ஃபைண்டிங்ஸ் முன் வச்சிருக்காரு. அதில் எல்லாத்தையும் முன்வைக்க முடியல, ஓரளவுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். இந்த கனடாவில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வேலூர் அப்படின்ற ஊர் இப்போ வரைக்கும் இருக்கிறதா அவரே சொல்கிறாரு. அண்ட் மெக்சிகோவில் பார்த்தீங்கன்னா தமிழி பாஸ் அப்படின்ற இடத்துல தமிழக பாரம்பரிய உணவுகள் இப்போ வரைக்கும் கிடைக்குதான். இங்கே புழக்கத்தில் இல்லாத பாரம்பரிய உணவுகள் அங்கேயும் இருக்கிறதா சொல்கிறாப்புல.
கயானால இருக்க ஒரு பகுதிக்கு பேர் அன்னைன்னு சொல்கிறாரு. அம்மான்ற பேர் அன்னை. பழங்குடியின மக்கள் ஆயி, ஆத்தா அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்களாங்க. இல்லைன்னா அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினால கட்டுமரக்கா அப்படின்ற ஊர் பேரே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா படகோனின்ற ஊர் பேர் அங்கே இருக்குது. ஒரு டென்னிஸ் வீரர் அர்ஜென்டினா சேர்ந்த வெளியே வந்தார். அவர் பேரும் பார்த்தீங்கன்னா நல் பாண்டியனா. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இல்லை இன்னும் கொஞ்சம் ஹவாயில் போனீங்க அப்படின்னா வை மணலோ அப்படின்ற தீவு ஒன்று பேர் சொல்கிறாங்க. வை அப்படின்னா சூடு அப்படின்னு அர்த்தம். மணலோட மணல், சுடுமணல். அந்த தீவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுடுமணலாக நிரம்பினதான். இது போல் விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப ஓ, நாம் அப்போ இன்னும் நிறைய ஆய்வு பண்ணால் இன்னும் நிறைய விஷயங்கள் ஃபைன் பண்ண முடியும்னு தோணுது. நீங்கள் ஏதாவது பர்சனலாக ரிசர்ச் பண்ணி இது போல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கீங்களா? உங்களோட கண்டுபிடிப்புகளா?
கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், சில்லி கொத்தேன்ற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அது என்ன பேருன்னு, சில்லினா மனிதர்கள், கொத்தேனா கொத்தா இருக்கிறாங்க, மனிதர்கள்லாம் கொத்தா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உண்மையான அர்த்தமே அதுதான்.
அது உண்மையான அர்த்தம் அதான். சில்லி கொத்தைன்ற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். கொத்தேன்னொடனே எனக்கு கொத்தா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஒன்று, சேலம்ன்ற ஊருக்கு பேருக்கு வந்து சமக்கட்டை அப்படின்னு இருக்குது. சமக்கட்டை நான் முன்னாடியும் சொல்லியிருக்கேன். சமம்னா ஃப்ளாட், கட்டைனா சர்ஃபேஸ், ஃப்ளாட் சர்ஃபேஸ், இங்கே வாழலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் மிளகாயின்னு ஒரு தீவு இருக்குது. அது நீங்கள் வந்து வானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மிளகா ஷேப்லேயே இருக்கும். அது வானத்துலேருந்து யார் பார்த்ததுன்னே தெரில.
எங்கே இருக்கு அந்த தீவு? எந்த செல்?
அது பசிபிக் ஓஷனில் தான் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். MOLOKI மிளகாய் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அது அந்த தீவுக்கு, அது அந்த தீவில் இருந்தீங்கன்னா அது மிளகா ஷேப்பில் இருக்குன்னு தெரியாது. நீங்கள் அது வானத்துலேருந்து பார்த்தா தான் மிளகா ஷேப்பில் இருந்து, யார் பார்த்து சொன்னதுன்றது வேற கேள்வி. ஆனால் அந்த பேர் இருக்குது, மிளகாயின்ற பேர் இருக்குது. மெக்சிகன் ஃபுட் பற்றி சொன்னீங்கல்ல, நான் போய் மெக்சிகன் ஃபுட் ஆர்டர் பண்ணுறேன். சாப்பாடு எடுத்து வந்து வைக்கிறான், சாம்பார் மாதிரி ஒன்று எடுத்து வந்து ஊற்றுறான். பருப்பு தான். அவன் வந்து அதுக்கு வேறு பேர் வச்சிருக்கான், அது மெக்சிகன் ஃபுட்லாம் சொல்றான். என் கண்ணுக்கு அது சாப்பாடு, தேங்காய் தக்காளி சாதம் செஞ்சு எடுத்துட்டு வந்து வச்சான்.
ஏன்னா மைக்கேல் ஜாக்சனுக்கு பிடிச்சதே மெக்சிகன் ஃபுட்டு தான். எனக்கு அதான் தோணுது, ஓ மைக்கேல் ஜாக்சன் சாம்பார் சாதம்லாம் சாப்பிட்டுருப்பாரு.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அது ஹெல்த்தியான ஃபுட் வேறு.
ஓகே,
அவங்க ஊரில் கிடைக்கிற இந்த பர்கர் பீட்சா இதெல்லாம் ஃப்ரோசன் ஃபுட்லாம் இருக்குது. அவங்க நல்லா நல்லா சாப்பாடு செஞ்சு கறி செஞ்சு தயிருக்கு பதிலாக சீஸ் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவாங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. அப்படியே இந்தியன் ஃபுட்டு தான், சவுத் இந்தியன் ஃபுட்டு தான்.
மெக்சிகன் ஃபுட்டு இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கும். இந்த ஸ்பானிஷ் தாக்கம் கொஞ்சம் இருக்கும். அந்த அது ஆனால் அதை தாண்டி அவங்களோட சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சாப்பாடு தான் இருக்கும்.
மதுரான்ற பேர் பார்த்தீங்கன்னா உலகத்தில் 24 இடங்களுக்கு இருக்கிறதா சார் சொல்லியிருந்தாப்புல. அது இன்னும் ஆச்சரியம் எங்களுக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், உலக பழங்குடியினர், பெரும்பாலான பழங்குடியினர் பேசுகிற மொழியில் தமிழோட தாக்கம் ஹெவியாக இருக்குன்னு சொல்கிறாரு. இது ஆக்சுவலாக நம்மள ஆப்பிரிக்கன் கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. தமிழர்களோட டிஎன்ஏவும் ஆப்பிரிக்கன்ஸ் டிஎன்ஏவும் ஒத்து போகிறதா ஒரு ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதை பற்றி உங்களோட கருத்து?
நம்மளாம் அந்த பிரித்து பிரித்து பார்க்குறோம் இல்லையா, அது ஆஃப்ரிக்கா இது தமிழ் அப்படின்லாம் பிரித்து பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பிரித்து பார்க்கக்கூடாது, இது சேர்த்து பார்க்கணுன்றது தான் உண்மை. இது நம்ம பொலிட்டிக்கலாக அது இது இந்தியா இது ஆஃப்ரிக்கான்னு பிரித்து நம்மளுக்கு காட்டுறாங்க, அதனால் நம்ம அதை வந்து அப்படி ஏற்றுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம அதை பிரிச்சே பார்க்கக்கூடாது. நம்ம உலகமே ஒரே இது தானே, ஒரு பீஸ் ஆஃப் லேண்டு எல்லாமே போயிருக்கும்.
இப்போ இங்கேருந்து டிஎன்ஏல தான் மொத்தமாக போயிருக்குன்னு எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
எனக்கு அவுட் ஆஃப் ஆஃப்ரிக்கா தியரியில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அது எனக்கு என்னமோ இங்கேருந்து தான் கல்ச்சர் போயிருக்கும், இங்கேருந்து தான் மனுஷன் வெளில போயிருப்பான், கல்ச்சர் போயிருப்பான்றதுக்கு அதுக்கான தரவுகள் நிறைய இப்போ கிடச்சிருக்கு. ஸோ ஆஃப்ரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மொழி தொடர்புகள் ஜாஸ்தி. ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்லியிருந்தார், மாருத்தேனியான்னு ஒன்று இருக்குல்ல, ஊர் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
மாருதினா என்னது நம்மளோட
நம்ம ஹனுமன் கடவுளை சொல்லுவாங்க. ஓகே.
இன்னொரு ஒரு பேர் கூட இருக்கும், அதே மாதிரி இன்னொரு ஒரு கண்ட்ரி நேம் கூட இருக்கும். மாலின்னு ஒரு மாலியும் நம்ம ராமாயணத்தில் வந்து மாலி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாலியை மாலின்னு போட்டிருக்காங்களா அவங்க?
அந்த மாதிரி மாலின்னு போட்டிருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட ஆச்சரியமாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது மகாபாரதம் ராமாயணம் சம்மந்தமான விஷயங்கள் கூட வெளில போயிருக்கு,
ஏன்னா ஒரு சிலர் நினைக்கல, நெகட்டிவாக பார்க்குறவங்க இது எப்படி இப்போ இங்கேருந்து போயிருக்குன்னு சொல்லுவீங்க, அங்கேருந்து கூட இங்கே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க.
வந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க.
ஆனால் பதிவுகள் இருக்குது நம்மளுக்கு, இலக்கியத்தில் இருக்க வார்த்தைகள் முதற்கொண்டு பதிவுகள் இருக்குது. நாம் கண்டுபிடிச்சி, அதாவது உலக நாடுகளில் மொழியே இல்லாதப்ப இங்கே புலவர்கள் இருந்திருக்காங்க, அதுலேயே பெரிய டிஃப்ரென்ஷஸ் கிடைச்சிடுது வருஷங்கள்.
அதுதான் உண்மையை. நீங்கள் சொன்னீங்கல்ல, உலகத்தில் வந்து இந்த காக்கேஷியன் ரேஸ் இருக்கு இல்லையா, வெள்ளைக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த வெள்ளைக்காரர்கள் இனமே வந்து 13,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரர்கள்னு ஒரு இனமே கிடையாது. ஐஸ் ஏஜோட ரிசல்ட் தான் நினைக்கிறேன் அவங்க, இந்த ப்ளூ ஐடு காக்கேஷியன் பீப்புள். அவங்க வந்து கிட்டத்தட்ட 6000 7000 வருஷமாக அவங்களுக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது அவங்களோட சமுதாயத்தில். வெறும் காட்டில் மெட்டில் சுற்றிட்டு இருந்தவங்க.
ஆனால் இப்போ அபரிவிதமாக இருக்குது.
அபரிமிதமான வளர்ச்சி. இது எல்லாத்துக்கும் நாலேஜ் சோர்ஸே நம்ம தான். இது எல்லாம்
புதுசாக எதுவுமே பண்ணலை, இங்கே நம்ம கஷ்டப்பட்டு பண்ணதை எடுத்திருக்காங்க.
எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதாவது பேசிக் மேட்டர்லாம் சொல்கிறேன், அதாவது அட்வான்ஸ்டான விஷயம், தங்கம் வைரெல்லாம் கிடையாது. இந்த கேலண்டர், மேத்தமேட்டிக்ஸ், இந்த மாதிரி வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்கள், விவசாயம், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தம், இதெல்லாம் ரைட் ரைட்.
ஏன்னா பேஸ்மெண்ட் தான் மேட்ரு, அதுக்கப்புறம் மேலே ஈஸியாக பண்ணிடலாம்.
இதை வந்து அவங்க ஏதோ வந்தாங்க 10 நாளில் திருடி போனாங்க கிடையாது. 1000 வருஷம் 2000 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க, கண்டினியூஸாக நடக்குது, தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கு.
தலைமுறை தலைமுறையாக போயிட்டு இருந்திருக்கு.
ஆனால் அவங்களோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்களோட இடத்துல வந்து விவசாயம் பண்ண முடியாது 6 மாதத்துக்கு மேலே. 6 மாதம் விவசாயம் பண்ணலாம், 6 மாதம் பண்ண முடியாது. 6 மாதமும் விளையிற பொருட்கள்லாம் வந்து ரொம்ப சத்தான பொருட்கள்லாம் விளையாது. சோளம், மக்கள் இந்த மாதிரி விஷயம் தான் வளரும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாம் வளரும். நம்ம பிரியாணி சாப்பிட்றோம்ல, எனக்கு கேட்டால் biryani is one of the healthiest ஃபுட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா இருக்கிற எல்லா ஸ்பைஸையும் தூக்கி அதில் போட்டுடலாம் ஒரே சாப்பாட்டில்.
ஓகே, குழம்பு போடணும் ஊற்றணும் பேசணும் எந்த தலைவலியும் இல்லை, ஹெல்த்தியாக சாப்பிடலான்றி.
நல்லா வேக வச்சு குருவிக்காரங்க சாப்பாடு தான், எதுவுமே கிடையாது. மொத்த ஸ்பைஸும் உடம்புக்குள்ள போயிடுது. ஸ்பைசஸ் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த ஸ்பைசஸ்க்காக தானே வந்து அடிச்சு நாசம் பண்ணாங்க நம்ம ஊரையே. அப்போ அவனுக்கு இந்த ஸ்பைஸ் தேவையில்ல. அந்த இதெல்லாம் ஒரு அடிமைத்தனமான விஷயம். நம்ம இப்படியே வச்சுருப்பாங்க. நம்ம politicals out of the box.
நம்ம இப்படியே பார்க்கணும் ஒரு விஷயத்த out of box பெர்ஸ்பெக்டிவே மாற்றி பார்க்கணும்.
Yes, பார்த்தா தான் புரியும் நம்மக்கிட்ட இருந்து என்னெல்லாம் இவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க கண்டினியூஸாக அப்படின்னு புரியும்.
அடுத்து இந்த சிலியில் வால்பாறை அப்படின்ற ஊர் இருக்க விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். அது கொஞ்சம் மெரசலாக இருந்துச்சு. ஓ, வால்பாறைன்ற ஊர் சிலி வரைக்கும் இருக்கா அப்படின்ட்டு. இந்த நேரத்தில் மாயன்ஸை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா சிலி வரைக்கும் போயிட்டோம், ஸோ மாயன்ஸையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. அதாவது உலகம் அழிய போகுது, மாயன் கேலண்டரில் சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேலண்டரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், ஆனால் மாயன்ஸை பற்றி பல பேருக்கும் தெரியாது. எப்படி இந்த உலக அழிவு சம்பந்தமான ஒரு விஷயத்த மாயன் சொல்லாமலேயே, ஏன்னா அவங்க உலக அழிய போதெல்லாம் சொல்ல, அந்த கேலண்டர் முடிஞ்சது அவ்வளோதான். ஆனால் மக்கள் எல்லாருமே பயந்தாங்க பல பேருமே, ஓ மாயன் சொன்னாங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மேனிபுலேட் பண்ணாங்க அவங்க சொன்னதாக சொல்லிட்டு. இந்த அளவு mayans மேலே நம்பிக்கை வர என்ன காரணம்? அப்பேற்பட்ட ஒரு முக்கியத்துவம் அந்த இனத்துக்கு என்ன இருக்கு?
Very good question. Mayans அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த வார்த்தை மாயன் அப்படின்ற வார்த்தை நம்மளோட வார்த்தையா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
அப்படி இருக்க மாதிரி தான் நம்ம சேனலும் மாயம் தான்.
உண்மையை சொல்லணும்னா மாயன்ற வார்த்தையே அந்த கிடையாது.
ஓகே
இங்கேருந்து போன ஒரு ஸ்பானிஷ் பர்சன் அந்த மொத்த கலாச்சாரத்துக்கும் கொடுத்த பேர் தான் மாயன். எப்படி இப்போ மொத்த எல்லாரையும் சேர்த்து இந்தியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஓகே
நம்ம இந்தியன்ஸில் நான் தமிழன் அப்படின்னு சொல்லுவேன், நான் தெலுங்கர், நான் மலையாளன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் நீங்கள் எல்லாம் இந்தியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஓகே
இன்னும் வெளில போனீங்கன்னா எல்லாம் ஏஷியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க நம்மளை.
ஓகே. ஆமாம்,
வேறு நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா.
ஆனால் அங்கே பேர் கொடுக்கறது கூட ஒரு காரணம் இருக்கணும்ல. மற்ற லாங்குவேஜ்லேருந்து ஒரு வார்த்தை எடுத்து கொடுத்துருக்கலாம். இது அப்பட்டமாக தெரியுதுல, மாயம், மாயன், இதெல்லாம் தமிழில் இருக்க வார்த்தை பதங்கள். இது எதுக்காக ஒரு சூஸ் பண்ணியிருக்கணும்?
இது தமிழ்லையும் இருக்குது, சான்ஸ்கிரிட்லையும் இருக்குது. சான்ஸ்கிரிட்டோட தாக்கம் ஸ்பானிஷ்லையும் இருக்குது.
ஓகே
அப்படி போன வார்த்தை தான் இருக்கும். இவர் வந்து மாயன்ற வார்த்தை வந்து தமிழ் மூலியமாக எடுத்து கொடுக்கல. முதல்ல அவங்க மாயன்ஸே கிடையாது. அவங்க யாருமே நாங்கள் மாயர்கள்னு எங்கேயாவது போட்டிருக்காங்களா? ஒரு இடத்துல கூட இருக்காது. பல்வேறு இனக்குழுக்கள், அவங்க ஒரு ஒருக்கும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. இவங்க எல்லாரையும் மொத்தமாக சேர்த்து இந்த culture is a Mayan civilization அவர் சொல்லிட்டார். அன்றைக்கி சொன்னதுலேருந்து எல்லாம் Mayan civilization, Mayan civilization, Mayan civilization வார்த்தை கிடையவே கிடையாது. அதான் உண்மை. இந்திய கலாச்சாரம்னு சொல்ல முடியாது இல்லையா? பல கலாச்சாரங்களோட ஒரு கூட்டமைப்பு தான் நம்மளோட இந்திய அந்த மாதிரி. இதில் இந்த ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணமே இவங்க தான். இவங்க போய் ஆராய்ச்சி பண்ணவங்க தான்.
ஓகே,
இவங்களுக்கு வந்து இது வந்து 100% இப்போ நம்ம தமிழ் வந்து இப்போ சீனர்கள் கற்றுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? சீனர்கள் கற்றுக்கிட்டு 100% அவங்களால எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது. இதில் பிறந்து வளர்ந்தாதான் இது புரியும். நீங்கள் சின்ன வயசுலேருந்து இதை இந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு ஒருத்தர் வந்து சர்க்காஸ்டிக்காக சொல்கிறாரா இல்லை வந்து உண்மையாக தான் சொல்கிறாரான்றதே புரியும் இல்லையா? என்னப்பா சாப்பிட்டியா? ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு போயிட்டாங்கன்னா சர்க்காஸ்டிக்காக சொல்கிறாருன்னு அர்த்தம். அவர் சீனர் ஆமாம் ஆமான்னு சொல்கிறாரு, சாப்பிட்டார் போல இருக்குன்னு நினச்சிக்குவார் இல்லையா? அந்த விஷயங்கள் தான் நம்மளுக்கு புரியாது.
அதாவது உடம்பு எப்படி இருக்கு இதுக்கும் உடம்பு எப்படி இருக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து அந்த கலாச்சாரத்தில் வளர்ந்தால் தான் புரியும். இவங்க போய் டீகோட் பண்ணுற மேட்டர்லாம் இதுதான். இவங்க டீகோட் பண்ணி இது உலகம் அழிய போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க சொல்லலை, இவங்க தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய மிஸ்மேட்ச் இருக்கும் இன்ஃபர்மேஷனில். ரொம்ப லாஜிக்கலாக பார்ப்பாங்க இந்த வெஸ்டர்ன் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இதுனா இப்படி தான் இருக்கும், இது அமெரிக்காவில் இருக்குது சர்பன் மவுண்டு, இது வந்து இவங்களது தான் அப்படின்னு. ஏன் அமெரிக்காவில் இந்தியன் இதெல்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னு நான் கேட்டப்போ அப்படிலாம் சான்ஸே கிடையாது. அமெரிக்காவில் எப்படி இந்தியன் மேட்டர் வரும்? 1000 வருஷத்துக்கு ஒரு சில பேரால் எடுத்துக்க முடியல.
அது உள்ள கூட எடுத்துக்க மாட்டாங்க,
அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் பிலீவ், அகாடமிக்காக பிலீவ் பண்ணுறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், இப்போ யோகா பண்ணுறதுலாம் மெக்சிகோவில் கிடச்சிருக்கு, இந்த சிலையெல்லாம் கிடச்சிருக்குல்ல, அது மட்டும் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால் அது யோகாவே இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, அப்போது இந்த தமிழ் வார்த்தைகள்லாம் இருக்கே அதுனா தமிழ் வார்த்தைகள் எப்படி எல்லாத்தையும் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
அடிமடியிலே கை வச்சிருவாங்க. ஆ,
சரி, நீங்கள் இவ்வளோ எவிடன்ஸ் கொடுத்து நீங்கள் ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்னு கேட்டேன் நான் ஒரு கட்டத்தில்.
ஓகே,
சரி, நான் ஒன்று கொடுத்தேன், சரி ரெண்டு கொடுத்தா ஏதோ ஆக்சிடென்ட்லாம் வந்ததுன்னு சொல்லலாம். நான் உனக்கு 50 எவிடன்ஸ் கொடுத்தா நீ எப்படி நம்ப மாட்டேன்னு சொல்லலாம். You have to believe it at some point, you have to be an open மைண்டாக இருந்து பிலீவ் பண்ணணும். அதான் நான் கேட்டேன். இதுதான் நீங்கள் கேட்குறது அதுதான். மாயன் சிவிலைசேஷனில் வந்து அவங்க அதெல்லாம் உண்மையாக அது சொல்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கான்ஷியஸ்னஸ் ஷிஃப்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க.
மனுஷங்களுக்குள்ள. அதாவது மனுஷங்க மனுஷங்களே அழிச்சிக்கிறதுக்கான ஒரு கான்சியஸ்னஸ் ஷிஃப்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். 2013வது வருஷம் தான் நினைக்கிறேன். அந்த வருஷத்துல தான் அவங்க சொன்னாங்க உலகம் அழிஞ்சிடும்னு.
2012 சொன்னாங்க, அப்புறம் 13லையும் இது போல் சொன்னதாக சொன்னாங்க, 2020லையும் சொன்னாங்க, 2021 வந்துச்சு.
13 சொன்னாங்க. ரைட். இந்த டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவிலைசேஷன், நம்மளோட ஹோல் வேர்ல்டு சிவிலைசேஷனே ரொம்ப எராட்டிக்காக போயிட்டுருக்கு.
2013க்கு அப்புறம். ஆமாம், எஸ்
நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்க விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுலாம் கூட சொல்கிறேன் கம்மியாயிடுச்சு. இந்த கனெக்டிவிட்டியே கிடையாது, எமோஷ்னல் கனெக்டிவிட்டியே கிடையாது.
எஸ், டிஜிட்டல் வளர்ச்சி அதிகமாச்சு.
நம்ம எல்லாம் வந்து ஃபோனில் தான் இருப்போம். டிஜிட்டல் வளர்ச்சி ஜாஸ்தியாச்சு, நிறைய இல்லாமல் போச்சு.
எஸ், மனித தொடர்பே இல்லாமல், ஃபிசிக்கலாக இல்லாமல் ஃபுல்லாக.
ரைட். அதோட ஸ்டார்டிங் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். ரொம்ப அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அந்த அழிவை நோக்கி போகிறதுக்கான ஸ்டார்டிங் இந்த 2013 தான் எனக்கு தோணும். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க தான் எனக்கு தோணும். It's a very bad start.
Okay, இதை தான் எல்லாரும் உலகம் அழியுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
நம்ம we are on a dying planet. இன்னும் 30-40 வருஷத்தில் உலகம் அழிஞ்சு போயிடும் எனக்கு.
அதனால வேற ஒரு கிரகத்தை தேடி போயிட்டு இருக்குமே நம்ம.
அது இப்போ பாசிபிளான்னு எனக்கு தெரியல. It's will be very expensive deal. எல்லாருக்கும் அங்கே இடம் கிடையாது. அவங்க இல்லைங்க $2 ட்ரில்லியன் காணோன்றாங்கல்ல பென்டகன்லேருந்து, எங்கே போச்சுன்னு யாரும் தெரியல. ஒருவேளை அங்கே ஏதோ சிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கலாம். அதுக்கு முக்கியமான ஆளுங்கெல்லாம் கிளம்பி போயிடுவாங்க, நம்மளெல்லாம் டீலில் விட்டு போயிடுவாங்க. சான்சஸ் இருக்குது.
2012 படத்தில் வர மாதிரி தான் கிட்டத்தட்ட.
அந்த படத்தில் வர மாதிரி தான் நடக்கும்.
ஓகே,
ஆனால் எல்லாருக்குமே போய் டெராஃபார்மில் இடம் இருக்குது இல்லையா?
எஸ், ஒரு விஷயம் எடுத்தால் உள்ளே ரொம்ப போகுது விஜய்.
ரைட்,
ஆக்சுவலாக இந்த ஒரு சில எபிசோட்ஸ்லாம் பத்தாது, இன்னும் நிறைய நம்ம பண்ணால் தான் புரியும் போல இருக்குது, மக்களுக்கு புரிதல் கிடைக்கும் போல இருக்குது.
டெஃபினெட்லி
நிகழ்ச்சியோட இறுதியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஷூர்.
இந்த உலகளாவிய ஆய்வாளர்கள் நிறைய நாகரிகங்களை பற்றி படிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க, மியூசியம்லேயே வச்சிருக்காங்க பொருட்களா. நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட ஆய்வுப்படி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எது ரொம்ப ரொம்ப பழமையான நாகரிகம், எதுக்காக?
உலகத்திலே பழமையான நாகரிகம்னு கேட்டிங்கன்னா it's very difficult question to answer. ஏன்னா வந்து நாகரிகம்னா என்னன்ற கேள்வி வந்துடும். கொபெக்லி டெபே இருக்கு இல்லையா, 13,000 வருஷத்துக்கு முன்னாடி கிடச்சிருக்கு இல்லையா, அது வந்து நாகரிகமானு பார்த்தா நம்மளுக்கு தெரியாது. அது வந்து மனுஷங்க தான் கட்டினாங்களானே தெரியாது. ஒருவேளை ஏலியன்ஸ் கட்டி போயிருக்கலாம். ஏன்னா அதில் மனுஷங்க உருவமே கிடையாது. அங்கே இருக்கிற நிறைய இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமான உருவங்கள் தான் இருக்குது. இந்த யூரோப்பில் கூட நிறைய விஷயங்கள் கிடச்சிருக்கு. அது வந்து வெளியில் கொண்டு வராமல் வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் கூட நாகரிகம் இருந்ததுக்கான, ரொம்ப பழைய நாகரிகம் இருந்ததுக்கான அத்தாட்சிகள் ஸ்டோன் ஹெஞ்செல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் 11,000 வருஷத்துக்கு முன்னாடி. அது யார் கட்டினதுன்னு தான் தெரியாது. அது கூட நாகரிகமாக எடுத்துக்கலாம். நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எகிப்து நாகரிகம் தான் பழசு, சுமேரியன் தான் பழசுன்னு சொல்லுவாங்க. சுமேரியன் ஏன்னா லாங்குவேஜும் அதுதான் பழசு. அதுலேருந்து தான் ஓல்டு டெஸ்ட்மெண்ட் பைபிள் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அதுதான் தமிழ்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஆர்கேயிக் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தா நம்ம சுமேரியன் எடுத்துக்கலாம் இப்போதைக்கு. ஆனால் இதோட ஸ்டார்டிங்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய தியரிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பல ஆயிரம் தடவை ரீசெட் ஆகிருக்கு. அழிஞ்சு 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 திருப்பி திருப்பி வந்திருக்கு. ஒரு கல் இது இருக்குது, ஸ்தூபின்னு சொல்லுவாங்கள்ல,
ஓகே,
அந்த ஸ்தூபியை நம்ம கும்பிடுறோம் இல்லையா, கொடிமரம் கும்பிடுறோம் இல்லையா, கோயிலெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்தூபி வந்து பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்தூபி இருக்குது, நம்மளோட தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அது பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஸ்தூபியாக ஃபார்ம் பண்ணி எப்போ கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதை வந்து நம்ம ஒருவேளை நம்ம அது ஏதோ ஒரு கல்ச்சரோட அசோசியேட் பண்ண முடிஞ்சுன்னா it could be the oldest civilization in the world. நம்மளால் இது வந்து ஒரு ஆன்சர் டிரைவ் பண்ணவே முடியாது. ஆனால் இப்போதைக்கு அது சுமேரியன் சிவிலைசேஷன் சொல்லலாம்.
விவாதத்திற்குரிய கேள்வி தான் அது எப்போவுமே.
கண்டிப்பாக.
எவ்வளோ வருஷம் ஆனாலும் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாத கேள்விகள் இதுவே ஒன்று. ஓகே விஜய், ஒரு சிலர் இருப்பாங்களே, ஒரு சில விஷயங்கள் படிச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறவங்க இருக்காங்க. நிறைய பேர் நம்மளும் பார்த்துருப்போம் அனுபவத்தில். ஆனால் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி மட்டும் தெளிவாக சொன்னீங்க. தெரியாத விஷயங்களை பற்றி நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டீங்க, எனக்கு அதை பற்றி தெரியலன்ட்டு. அதுக்கு என்னோட முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா எப்போ நம்ம தெரியலன்னு சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகிறோம். அதனால தான் சொல்லியிருந்தோம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் விளக்கமாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி. மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட தலைமுறை அடுத்த தலைமுறை கொஞ்சம் நல்லா இன்டலெக்சுவலாக வரணுன்ற ஒரே ஆசையில் மட்டும்தான் நம்ம இந்த ஒரு முயற்சியை முன்னெடுத்திருக்கோம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி Vijay.
Thank you very much.